திருப்பதி கோயில்ல அவ்வளவு முடி வந்து எடுக்கிறாங்க, அவ்வளவு முடியும் எங்க போகுதுன்னு யோசிச்சிங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்வைக்கிறார்ல மேம்.
நீங்க சாக்லேட் சாப்பிட்றது ஆரோக்கிய கேடா இல்லையா அப்படிங்கறத நம்ம பேசணுமே தவிர்த்து சிஸ்டைன் எங்கேருந்து வருது அப்படிங்கிறப்ப அது கெமிக்கல் ப்ராசஸ். ஸோ அது திருப்பதி முடியிலேருந்து தயாரிக்கிறாங்க அப்படிங்கிறப்ப அதுல இருக்கிற அமினோ ஆசிடை உடைக்கிறாங்க, நல்லது தானேங்க. அது ரீசைக்கிள் பண்றாங்க. நம்ம தண்ணியை ரீசைக்கிள் பண்ணி நம்ம கார்டனுக்கு யூஸ் பண்ணலையா? அதே மாதிரி முடியை ரீசைக்கிள் பண்ணி நல்ல விஷயங்களுக்கு யூஸ் பண்றாங்க. நல்ல விஷயங்களுக்கு நம்ம முடி பயன்படுத்துதுன்னா அதோட புண்ணியம் என்ன வேணும்? திருப்பதிக்கு புண்ணியத்துக்கு தானே தர்மம் கொடுக்கணும். அது ஒரு நல்ல ஒரு இண்டஸ்ட்ரிக்கு போகுது, நல்ல ஒரு ஃபார்மாக்கு போகுது, அது நல்ல ஒரு மாத்திரை ஆகுது. அழகான விஷயம் தானே இது. இதுக்கு ஏன் பதறி துடிச்சு தேவையில்லை.
ஒரு சாதத்துல வந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது முடி விழுந்துட்டாலே வந்து ஒரு அக்வர்டா நினைக்கக்கூடிய ஒரு சமூகத்துல நம்ம சாப்பிட்ற சாக்லேட்ல வந்து முடி இருக்கு, முடியோட ஏதோ ஒரு விஷயம் இருக்கு அப்படிங்கிறப்ப ஃபீல் சம் ஒரு அருவருப்பு இருக்குல்ல.
அப்பனா சாக்லேட் விட்டுற வேண்டியதுதான். இருந்தா நல்லது மேடம், இருந்தா நல்லது. வீட்டுல கொக்கோ போடுறவங்க வெண்ணெயை போடுங்க, டார்க் சாக்லேட் சாப்பிடுங்க, சாக்லேட் அப்படியாவது கொழியட்டுமே. ஆனா சிஸ்டைன் கெடுதல் அப்படிங்கிற விஷயம்னா தேவையற்றது. எந்த ஒரு கெமிக்கலுக்கும் நதி மூலம் ரிஷி மூலம் எடுத்தீங்கன்னா ஏதாவது இந்த மாதிரி சிக்கல் இருக்கும். இந்த மாதிரி சிக்கல் ஏன் நம்ம தான் சொல்றேனே, நம்மளே புழு பூச்சியோட தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். நீங்க வயத்துல போய் நீங்க கட்ஃபிளோராவை எடுத்து பாத்தீங்கன்னா எத்தனையோ கோடி நீங்க உங்களோட செல்கள் அளவோட நம்மளோட வயிற்றுல இருக்கிற உயிரிகள் அளவு கூட. இன்னைக்கு மனிதன் உருவானது அப்படிங்கிறதே மைக்ரோப்ஸால தான் அப்படிங்கலாம். மனிதன் உடல்ல வந்து நீர் அளவை விட இந்த அளவை விட மைக்ரோப்ஸ் அளவு அதிகம். அது இல்லாட்டி நம்ம உயிர் வாழ முடியாது. அப்படிங்கிறப்ப அதுக்கு நீங்க ஒவ்வொருத்துக்கும் நதி மூலம் ரிஷி மூலம் பார்த்துக்கிட்டு இருந்தோம்னு வச்சுங்க, நம்ம உயிரோடையே வாழ முடியும். அது அறிவியல் முன்னேறவே முன்னேறாது. உங்களுக்கு என்ன கேட்டீங்கன்னா அதுல இருக்கிற சர்க்கரையோட சிஸ்டைன் பரவாயில்லைன்றேன். அதாவது அமினோ ஆசிடுங்க. சர்க்கரை வந்து வெள்ளையம்மனுங்க. அதுக்கு குரல் கொடுக்கறத விட்டுட்டு முடியாது இதுன்னு இதுக்கு குரல் கொடுக்குறாங்கல்ல.
அப்ப இந்த முடியில இருந்து சிஸ்டின் எடுக்கிறதா இருந்தா அது வேற என்னென்ன விஷயங்களுக்கு பயன்படுத்தப்படுது?
ஃபார்மாக்கு யூஸ் ஆகுது, ஃபார்மாக்கு யூஸ் ஆகுது. அப்புறம் இண்டஸ்ட்ரி கெமிக்கல்ஸ் வந்து, இண்டஸ்ட்ரி கெமிக்கல்ங்கிறது பெரிய ப்ரொடக்ஷன். முடியில வந்து கொஞ்சம் பர்சன்டேஜ் ஜாஸ்தி இருக்கனால அதை யூஸ் பண்ணலாம். ஆனா நிறைய சாக்லேட் நிறுவனங்கள் இதை வந்து மறுக்கிறாங்க. ரொம்ப வருஷமாவே இது வந்து நடந்துகிட்டு இருக்க ஒரு விஷயம் தான் ஆரோக்கியம். அவங்க சொல்றாங்க நாங்க வந்து தயாரிக்கிறோம், நாங்க வந்து மிருக முடிகள்ல இருந்து தான் நாங்க தயாரிக்கிறோம், மனுஷ முடியிலேருந்து தயாரிக்கல, அதை நாங்க பேன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. இது எல்லாமே தேவையற்ற ஒரு விஷயம். Chocolate eating is equal to smoking. Smoking கொஞ்சம் கொஞ்சமா கொல்லும். அதே மாதிரி தான் நீங்க சாக்லேட் அதிகமா சாப்பிட்டீங்கன்னா அதுவும் கொன்னுடும். ஒரு ஸ்மோக்கிங் ஒருத்தவங்களுக்கு எந்த அளவுக்கு கெடுதல் செய்யுதோ அந்த அளவுக்கு சாக்லேட் சாப்பிட்றது கெடுதல் ஆகும். சாக்லேட்டை விட்டு நம்ம முழுக்க முழுக்க வரணும் வெளியில. நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ ஸ்மோக்கிங் மாதிரியான ஒரு கெட்ட பழக்கத்தை நம்ம குழந்தைங்களுக்கு சாக்லேட்ல தரோம். வெள்ளை சுகர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப உடலுக்கு ஆபத்தானது. வெள்ளை யமன் அப்படின்னு நான் சொல்வேன். கொஞ்சம் ஹார்ஷாவே சொல்றேன், ஏன்னா பெற்றோர்களுக்கு இன்னுமே புரியணும். ஒரு ஸ்பூன் தானங்க பாய்சன் கொடுத்தேன், 2 ஸ்பூன் தான் தப்பா அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா பாய்சன் சாப்பிட முடியுமா நம்மளால? ஒரு ஸ்பூன் பாய்சன் பரவாயில்ல அப்படின்னு நம்ம குழந்தைக்கு கொடுப்போமா? இன்னைக்கு பெரும்பாலான நோய்கள் நம்மளுக்கு வர நோய்கள் வெள்ளை சர்க்கரையினால வருது. அதனால அந்த வெள்ளை யமனை நம்ம வந்து குழந்தைகள்ட்ட இருந்து தள்ளி வைக்கணும் அப்படின்னா சாக்லேட்ல இருந்து நம்ம விடுதலை பெற்றே ஆகணும். கிட்டத்தட்ட நம்மளோட ஹெல்த்தை வந்து கழுத்தை நெரிக்கக்கூடிய ஒரு விஷயமா, ஒரு குழந்தைகளோட ஹெல்த்தை வந்து கழுத்தை நெரிக்கக்கூடிய ஒரு விஷயமா நான் வந்து இந்த சாக்லேட்டை பார்க்குறேன். ஒரு குழந்தை ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா சாக்லேட்டை அந்த வீட்லேருந்து பேன் பண்ணணும், அந்த சமூகத்துலேருந்து பேன் பண்ணணும். எந்த அளவுக்கு நம்ம சாக்லேட் இப்ப கிடைக்கக்கூடிய சாக்லேட் அதுலேருந்து நம்ம வெளியில வரோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. ரொம்ப ரொம்ப அக்கேஷ்னலா எப்பயாவது ஒரு நாள் சாப்பிட்ற ஒரு விஷயமா தான் சாக்லேட் வச்சு.